ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி சக்தி டெய்லர்ஸ் வீடியோஸில் ஒரு க்ளோஸ் நெக் ப்ளவுஸ் கட் பண்ணோம். அது கை தனியாக பாட்லி டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். உடம்பு ஃபுல்லாக பிரின்சஸ் கட் ப்ளவுஸு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ நான் இந்த கையை ப்ளவுஸில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் நெக் ஃபுல்லாக தைச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லோரும் மறக்காமல் தவறாமல் பாருங்கள். இப்போ நான் கை ஜாயின் பண்ண போகிறேன், பாருங்கள். 90s close நெக்குன்னு சொல்லி கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ப்ளவுஸ் இது. அந்த வீடியோவை, கட்டிங் வீடியோவை பார்க்காதவங்க நீங்கள் போய் அந்த கட்டிங் வீடியோவை பார்த்துக்கோங்க. இது இந்த க்ளோஸ் நெக் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன் நான். டபுள் ஸ்டிச் போடணும். கால் இன்ச்சில் தான் தையல் இருக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக பிடிச்சி தைச்சிடாதீங்க. ஒரு கை ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கை ஸ்டிச் பண்ணுறேன். நடுவில் வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அங்கேருந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணணுன்னா இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குதுன்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா தெளிவாக நல்லாயிருக்கும், புரியும். அதுக்காக தான் எல்லா ப்ளவுஸையுமே ரொம்ப கஷ்டம், இது நம்மளால் தைக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற எல்லா ப்ளவுஸையுமே இது ஈஸி தான், இதை கற்றுக்கிட்டால் எல்லாமே ஈஸி தாங்கிறத காமிக்கிறதுக்காகவே நான் உங்களுக்கு எல்லா டிசைனையுமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதனால் என்னோடய வீடியோஸை எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்களுக்கும் சரி, ஏற்கனவே ஸ்டிச் பண்ணிவிட்டு சிலதெல்லாம் தைக்கிறதுக்கு பயந்துட்டு தைக்க முடியாமல் இருப்பீங்க இல்லையா, சில டிசைன்ஸ் எல்லாம், அந்த மாதிரி சில தைக்க முடியாமல் இருந்தீங்கன்னாலும் அதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக பயமில்லாமல் தைக்கலாம். இப்போ நான் இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். கையினோட அளவு வந்து 6.
இடுப்பு நூல் அளவு 32, சரிங்களா? இந்த பிசுறுகளையெல்லாம் அப்பப்போ கைக்கு கை கட் பண்ணிடுங்க. ப்ளவுஸை முடிக்கும்போது அப்போ தான் நீட்டாக அழகாக வரும். எல்லா பிசரையும் ஒன்றா அப்புறமா கட் பண்ணிக்கலான்னு விட்டிங்கன்னா மறந்துடுவோம். அப்புறம் பார்த்தா அங்கங்கே நூல் நூலாக நூல் நூலாக இருக்கும். ப்ளவுஸு பார்க்கும்போது நீட்டாக இருக்காது. அதே சமயம் ப்ளவுஸை தைக்கும்போது கசக்காதீங்க, ரொம்ப போட்டுட்டு கசக்காமல் அப்படியே அழுங்காமல் தைச்சி பழகுங்க. இப்போது இது 32 இன்ச் இருக்கா அப்படின்ட்டு நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாங்க. இங்கிருந்து அளவெடுத்து பார்க்குறேன் நான். 32 இல்லை 35 இருக்குது. அதனால் நம்ம இது பண்ணி தைக்கலாம், க்ளோஸ் பண்ணி தைக்கலாம். இந்த பக்கமாக தள்ளி ஸ்டிச் கொண்டு வரேன். அப்போ தான் 32 வரும் கரெக்டாக. 3 தையல் போட்டுட்டோம். அதே மாதிரி இந்த பக்கமும் 3 தையல் போட்டுக்கலாம். இந்த கழுத்தை தச்சு உங்களுக்கு காமிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை, அதனாலேயே நான் இந்த வீடியோவை எடுத்தேன். இப்போது நம்ம இந்த பிசுறுகளையெல்லாம் கட் பண்ணிக்கணும். கோணையாக இருக்கிறது எல்லாத்தையும் ஒரே சீராக கட் பண்ணினா தான் ஓவர்லாக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக அடுத்தது இந்த பக்கம் இந்த க்ளோஸ் நெக் ப்ளவுஸில் முன்னாடி ரவுண்டாக யூ கழுத்து மாதிரி கொண்டு வரலாம், வி கழுத்து மாதிரி கொண்டு வரலாம், ஸ்டார் நெக் மாதிரி கொண்டு வரலாம். நம்மளோட ஐடியாஸில் 2-3 டிசைன் வந்து கொண்டு வரலாம். சில படத்தில் நயன்தாரா கூட இந்த மாதிரி மேலே க்ளோஸ் நெக் வச்சு போட்டிருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இந்த கழுத்தை அகலமாக கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணணும் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டையும் கரெக்டாக வச்சு கரெக்டாக இருக்கா உயரம் அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதுக்கு நான் லைனிங் கிளாத்தை கொடுத்து தான் ஜாயின் பண்ணுறேன். எம்மிங் பண்ணுற மாதிரி தான் இந்த ப்ளவுஸை தைச்சி முடிக்க போகிறேன். அப்படி முடித்தா தான் இது நல்லாயிருக்கும். இதை அப்படியே திருப்பினா வீக்கழுத்து ஜாக்கெட், க்ளோஸ் நெக் ஜாக்கெட்டுக்கெல்லாம் வந்துட்டு நல்லா இருக்காது, ஃபினிஷிங் நல்லா இருக்காது. இது ஹெம்மிங் பண்ணி போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இவங்க வேறு கலர் எதையுமே ஆட் பண்ண வேண்டாம்னு சொன்னதுனால நம்மளால் பைப்பிங் எல்லாம் எதுவும் இதுக்கு கொடுக்க முடியலை. ஒரே எல்லோ கலராக இருந்தால் போதும், வேறு கலர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை ஒரே எல்லோ கலர் மட்டுமே யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி கைக்கு நம்ம பாட்லி டிசைன் வச்சுருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. நான் இதை பண்ணியிருக்கேன். கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைனிங் கிளாத்தை கீழே வச்சு நம்ம கழுத்து பீஸு தைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்தது இதை க்ளோஸ் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டுட்டு வரேன். ஹெம்மிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் தைக்கணும். உங்களுக்கு பைப்பிங் வைக்கிறதுக்கும் ஆல்ரெடி வீடியோஸ் எனக்கு த்ரெட் பைப்பிங் வைக்கிறதுக்கான வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்கள். நார்மல் பைப்பிங் வைக்கிறதுக்கான வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்கள். இன்னும் பட்டை பைப்பிங் வைக்கிற வீடியோ ஏதாவது ஒரு ப்ளவுஸில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு பட்டை பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படின்றதையும் நான் சொல்லித்தரேன். இப்போது இது வந்து ஹெம்மிங் பண்ணுற வீடியோ. ஹெம்மிங் பண்ணி க்ளோஸ் நெக்கை நம்ம இது பண்ண போகிறோம். 1/4 இன்ச்சு விட்டு கட் பண்ணுங்கள். இந்த கொஞ்சம் நஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த பிசுறுகளை நீங்கள் அழகாக கட் பண்ணி எடுத்துருங்க. மேலே இருக்கிற துணியை மட்டும்தாங்க கட் பண்ணணும், ப்ளவுஸில் கத்தரி படக்கூடாது, கவனிச்சுக்கோங்க அதை. இப்போ நம்ம வந்துட்டு லாங் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போது ஹெம்மிங் பண்ணுறவங்களுக்கு வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கெட்டி தையல் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த இடத்துல அவங்க என்ன தான் ஹெம்மிங் பண்ணாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல கெட்டி தையல் போட்டு கொடுத்துட்டோன்னு சொன்னால் ஹெம்மிங் அவ்வளோ சீக்கிரம் பிரிஞ்சு வராது. நான் லாங் ஸ்டிச் போடுறேன். அப்படியே இதை மடக்கி அப்படியே லாங் ஸ்டிச் போட்டுட்டு வரேன், பார்த்துக்கோங்க.
முடிக்கும்போதும் அதே மாதிரி தையலை சின்ன தையலாக வச்சுக்கோங்க. கெட்டி தையலை போட்டு முடிங்க. இப்போது ப்ளவுஸு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதை நான் எப்படி இருக்குன்னு முன்னாடி ஃப்ரண்ட்டில் வீக்கழுத்து வச்சு ஸ்டிச் பண்ணணும் இல்லைங்களா, எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது போடும்போது இந்த மாதிரியான ஒரு ஷேப்பில் வரும். நல்லா இங்கே அகலமாக போய் இந்த மாதிரி வரும். எப்படி இருக்குது உங்களுக்கு? இங்கே பாருங்கள், கை பாருங்கள். இந்த ப்ளவுஸ்க்கு கையினோட டிசைன் நாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். கழுத்து இந்த ஹை நெக் வச்சு ஈக்கழுத்து வச்சு தைச்சிருக்கோம். போடும்போது அகலமாக வரும் நல்லா. இப்படி க்ளோஸாக குறுக்க கொண்டு வந்திருந்தோம்னா ரொம்ப இப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் உடம்புல போடும்போது நம்ம கரெக்டான அளவில் அந்த ஷேப் அழகாக வந்து உட்காரும். அகலமாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க, இது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த ப்ளவுஸு இந்த ஸ்டிச்சிங் பிடிச்சிருந்ததுன்னா எல்லோரும் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.